kovai மாவட்டம் வால்பாறையில் இன்று நடைபெற்ற சாதாரண நகரமன்ற கூட்டத்திற்கு முன்னதாக நகரமன்ற துணைத் தலைவர் தாமா செந்தில்குமார் உள்ளிட்ட பதினாறு பேர் கொட்டு மழையில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். வால்பாறை நகராட்சியில் மொத்தம் இருபத்தி ஒரு வார்டுகள் உள்ளன. இதில் திமுக கட்சி உறுப்பினர்கள் பத்தொன்பது பேர், அதிமுக உறுப்பினர் ஒருவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர் ஒருவர் ஆகியோர் உள்ளனர். இன்றைய கூட்டம் துவங்கும் முன்பு நகரமன்ற துணைத் தலைவர் தாமா செந்தில்குமார் நகராட்சி அலுவலகம் முன்பு கொட்டு மழையில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அவருடன் மற்ற நகரமன்ற உறுப்பினர்கள் பதினைந்து பேரும் இணைந்து போராட்டத்தில் பங்கேற்றனர். போராட்டக்காரர்கள் கூறுகையில், வால்பாறையில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் வளர்ச்சிப் பணிகளை செய்ய விடாமல் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலையீடு தடுக்கிறது. மாதந்தோறும் நடைபெறும் நகரமன்ற கூட்டத்தில் அனைத்து வேலைகளையும் தீர்மானம் செய்து பணிகளை ஏலம் விடும்போது அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இடையூறு செய்து பணிகளை ஏலம் விடுவதை ஐந்து முறை நிறுத்தியுள்ளனர். இதனால் பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய வளர்ச்சிப் பணிகளை செய்ய முடியாமல் உள்ளது. பொதுமக்கள் வார்டு உறுப்பினர்களிடம் கேள்வி கேட்டு வருகின்றனர். திமுக தலைவர் முதல் வார்டு உறுப்பினர்களை சுதந்திரமாக மக்களுக்கு பணிகளை செய்ய கூறியுள்ள நிலையில் இந்த மாதிரி வளர்ச்சிப் பணிகளை செய்ய விடாமல் தடுத்து வருகின்றனர் என்று குற்றம் சாட்டினர். இந்த பிரச்சனையை கண்டித்து நகரமன்ற துணைத் தலைவர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் நகராட்சி அலுவலகத்தில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆனா நான் என்ன அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன், முதலமைச்சருக்கு என்ன சொல்றேன்னா, திமுகவுடைய ஆட்சியில, தலைவருடைய ஆட்சியில அதிமுக ஆட்சி பத்து வருட காலம் எந்த அடிப்படை பணி நடக்கல அப்படின்னு நான் கொண்டு போய் முதல்ல சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப வந்து எல்லா பணிகளையும் வந்து நீங்க செய்யுங்க, எல்லா பணிகளுக்கும் நாங்கள் உத்தரவு கொடுக்குறோம், அதுக்கு எவ்வளோ என்ன பரவாயில்ல, உங்கள்கிட்ட வந்து நகராட்சியில் வந்து முழுமையான பணம் இருக்குது, நீங்க அடிப்படை வசதி அத்தனையும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கடந்த கால பத்து பத்தாண்டுகள் செய்யாமல் இருந்த அந்த பணிகளை வந்து நாங்கள் செய்ய செய்வோம். அந்த தளபதியுடைய கீழே இருந்து அவருடைய சொல்படி கேட்டு அவருடைய கட்டளையின்படி ஒவ்வொரு கூட்டத்தையும் நாங்கள் நடத்திட்டு வர்றோம். ஒவ்வொரு கூட்டமும் ஒரே ஒரு வேலை தான், ஒரு நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு டெண்டர் வேலை மட்டும் நடந்திருக்கு. அதுக்கடுத்த வேலை வேலைகளாக அரசியல் கால் காழ்ப்புணர்ச்சிகள், அதிகாரியுடைய காழ்ப்புணர்ச்சிகள், ஒரு நகரமன்ற தலைவருக்கு தெரியறதில்ல, நகரமன்ற உறுப்பினர் தெரியல, நகரமன்ற துணைவர் தலைவர் தெரியறதில்ல. இதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் வந்து ஏதோ மேல்மட்டத்துக்கு கொண்டு போகாம கீழ்மட்டத்திலேயே முடிச்சு முடிச்சு இங்கிருந்து ஆணையாளருக்கு போன் பண்ணி டெண்டர் நிப்பாட்டுறாங்க. இது வந்து எங்க தளபதியுடைய ஆட்சிக்கு வந்து மிகவும் கெட்ட பேரா இருக்குது. அதனால வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து தளபதி யாருடைய ஆட்சியை, முதலமைச்சருடைய அந்த செயல்பாட்டை கெடுக்கக்கூடிய இதுல வந்து யாரும் செயல்படக்கூடாதுதான் நான் வன்மையா கண்டிக்கிறோம். தலைவர் ஆட்சி கொண்டு வந்திருக்காரு, இன்னும் மீண்டும் பத்தாண்டு காலம் தலைவர் தான் ஆட்சி செய்ய போறாரு, அது உறுதியா இருக்குது. ஏன்னாட்டா எங்களுடைய செயல்பாடுகளை செயல்பாடு யாருங்கிறத கண்டுபிடிப்போம், களை எடுப்போம். இன்னைக்கு இது வந்து முதல் கட்டமாக நடத்தக்கூடிய ஒரு முன்னெடுப்பான ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பம், ஒரு ஒரு கண்டனம். இனி வந்து தொடர்ந்து யாருங்கிறத நாங்களே வந்து நம்ம மதிப்புரிய பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு வந்திருக்கிறாரு, அவரும் எங்களை நகரமன்ற தலைவர்கிட்ட எங்கள்கிட்ட பேசியிருக்கிறாரு, அவரை நாங்கள் அணுக போறோம். முதலமைச்சர் நாங்கள் அடுத்தடுத்து எங்களுடைய பொறுப்பு அமைச்சரை போய் நாங்கள் பார்க்க போறோம். அடுத்து முதல்வரை கூட நாங்கள் பார்க்கக்கூடிய எங்களுடைய அமைச்சர் அண்ணன் நேரு அண்ணனை போய் பார்க்க போறோம். இனி தொடர்ந்து நாங்கள் போய் போறோம். ஏன்னா இது இப்படியே போட்டுட்டு இருந்தோம்னா எங்களுக்கு கெட்ட பேர் ஆகுது, எங்களுடைய ஆட்சி கெட்ட பேர் ஆகுது. சில அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் வந்தனால நாங்கள் எங்கள் ஆட்சிக்கும் எங்கள் முதலமைச்சருக்கும் எங்கள் தளபதியாருக்கும் கெட்ட பேரை உண்டாக்கக்கூடிய நிலைமையில நாங்கள் இல்லை. வளர்ச்சி பணிகளை நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வர்றதுக்காக போய் முன்ன இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகள் தான் இருக்கு. ரெண்டு ஆண்டுகளாக வால்பாறைக்குள்ள அனைத்து வளர்ச்சி பணிகளையும் செஞ்சு முடிச்சுட்டோம். நாங்கள் இங்கிருந்து போன தளபதியினுடைய ஆணைப்படி நாங்கள் செயல்படுவோங்கிறத சொல்லி நான் எங்களை கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம்.